நான் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான காணொளி, அதாவது வந்து எங்களுடைய வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் எங்கள்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட உதவி வந்து உண்மைக்குமே வந்து அவங்க கதைச்சு கொண்டு போயிருக்க மனசில் வாழ ஒரு கவலையாக இருந்துச்சு. என்ன ஸோ லெட்டர் மாதிரி எழுதி, அதாவது வந்து ஒரு கடிதம் மாதிரி எழுதி அனுப்பியிருக்காங்க. அதாவது வந்து அவரை குறித்து அனுப்பியிருக்காங்க. பெற்ற பிள்ளையை காண்றதுக்காக இத்தனை வருடமும் தவிச்சு கொண்டே இருக்கிறாங்க. ஸோ அது வந்து
அது மிகவும் முக்கியமானது.
மிகவும் முக்கியமானது.
அவங்க அவங்களுக்கு அது முக்கியம் தானே வசந்த்.
அவருடைய பிள்ளையை பார்க்கணுமென்று தவியாக தவிச்சு கொண்டிருக்கிறாவாம். அப் அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
ஓகே, மீண்டும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். என்ன ஸோ இன்றைக்கான காணொளி என்ன அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான காணொளி, அதாவது வந்து எங்களுடைய வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் எங்கள்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க.
ம்
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
ஓகே, மீண்டும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைக்கான காணொளி என்ன அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், ஒரு முக்கியமான காணொலியை இன்றைக்கு நாங்கள் வந்து எங்களுடைய சேனல் மூலம் பதிவு செய்ய போகிறோம். என்ன அதாவது வந்து
கண்டிப்பாக அது மிகவும் முக்கியமானது.
மிகவும் முக்கியமானது.
அவங்க அவங்களுக்கு அது முக்கியம் தானே வசந்த்.
ஓ அதாவது வந்து நேற்றைய தினம் வீடியோ பார்த்துரு பார்த்துருப்பீங்க. சொன் அதாவது வந்து எனக்கு மருந்தெடுத்து சுகர் செக் பண்ணி நல்ல ஒரு பலன் கிடச்சிட்டுன்னு சொல்லி நேற்றைய தினம் வீடியோ போட்டிருப்போம்.
அதில் ஒரு கொமெண்ட் வந்த வசந்த், என்னண்டா வசந்த், நீங்கள் ஆயில் மருந்து எடுத்து குடிச்சு இதில் செக் பண்ணுறதுல ஒன்றும் இல்லையா, நீங்கள் வர வர விழுறி கொண்டு போகிறீங்களா?
என்னது?
அப்போ நீங்கள் ஒருக்கா ஃபுல் பாடி செக்கப் பண்ணிவிட்டு வீடியோவை போடுறேன்டா போடுங்க பார்ப்போமா.
ஐயோ, ஃபுல் பாடி செக் பண்ண காசு கூட வருமே
ஏண்டா உங்களுக்கு கிட்னியல் சில பழுதாக இருக்குமான்ற மாதிரி ஒரு கொமெண்ட் வந்தது.
கடவுளே. யாரப்பா அந்த நபர்?
தெரியலை அது என்னத்துக்காக வந்ததுன்னு தெரியல. அவங்க வந்து கொமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வாய்ச்சேன்னா. ஆனால் நீங்கள் அதுக்கு விளக்கத்தை சொல்லி விடுங்க.
என்ன விளக்கம் சொல்கிறார் அதுக்கு?
அப்படி எதுவும் உங்களுக்கு பழுதாக இல்லையான்னு
ஓ, அப்படி எதுவும் பழுதாகல. மற்றதையும் தனியாக கொண்டு பாடி செக்கப் செய்வான்னு நான் அதுக்கு வந்து காசு வந்து கூட எடுக்கிற பிள்ளைக்கு நான் இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரத்துக்கிட்ட
கொஞ்சம் வித்தியா அது காசு கூட இருக்குந்தாலும் என்ன செய்ய தேவையண்டா கண்டிப்பாக செய்கிறதா.
அது தேவையில்லை.
ஆனால் அதுக்கு வந்து தேவையில்லை. என்ன இப்போ அதுக்கான ஒரு பிரச்சனையும்
ஓ, தேவைப்பட்டாலும் நான் அப்படி செக் பண்ண மாட்டேன்.
ஏ
இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் கொடுத்தல நான் செக் பண்ண மாட்டேன். கடைசி வந்தாலும் நான் இங்கே அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், அங்கே மருந்து எடுப்பேன், என்னாலும் செய்வேன்.
அப்போ என்ன அப்படி இருக்க போகிறீங்களே? ஆ சரி, அவங்க வந்து உங்களை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அண்டு போவேன் அப்படி என்று சொல்லல.
அதுக்காக ஃபுல் பாடி செக்கப் எல்லாம்
அவங்க சொன்னாங்க, முதல் நீங்கள் பாடி செக்கப் பண்ணிட்டு வசந்த் அப்படி வேணாண்டா நீங்கள் வீடியோ போடுங்க பார்ப்போம். அந்த அவருக்கு டவுட் இருக்கோ தெரியலை, சில வேளையில் அவர் நாளாந்தவங்களோட வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்களாம்.
நான் சரி அப்போ நான் வளரி கொண்டு போகிறேன் தானே, அப்போ அதில் நினச்சி
அப்போ சில வேளையில் வசந்த் அவங்கள அவங்களுக்கு தான் தெரியும். அந்த ரீதியில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மைக்குமே அது அண்ணாவோ அக்காவோ அம்மாவோ அப்பாவோ தெரியலை நான் யாருண்டு அதுக்கான இது வந்து வசந்துக்கு அப்படி எதுவும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான்
ஓ அப்படியான அறிகுறி எதுவுமே இல்லை. சில வேளை நான் அந்த வயிற்றுக்கு குத்துவேன்னு சொன்னான் தானே, அதுக்கு தான் சொன்னாரோ தெரியல.
ஓ சில அது அந்த ஃபுல் வீடியோவே பார்த்து கொண்டு இருக்கிறேன் நம்ம அப்போ அதுக்காக
என்ன மற்றது அதான் அனு சொன்ன மாதிரி தான், யாருண்டே தெரியாது. உண்மைக்குமே வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நோக்கத்திலான்னு சொல்லியிருப்பீங்க. அப்படி எனக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட நான் அப்படி ஒரு பொடி செக்கப் பண்ண மாட்டேன். ஏன்னு சொன்னால் சாகிற நாட்கள் தெரிஞ்சால் வாழ்கிற நாட்கள் நரகமாக போயிடுமா.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்போ நான் அந்த வழிக்குள்ளே நான் போகவே மாட்டேன்.
அது சரி, அதுக்காக வந்து அப்படி இல்லை வந்தேன், அதுக்காக இல்லை. நாங்கள் செக் பண்ணி பார்த்து இதுதான் பிரச்சனைன்னு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து மாற்றிக்கலாம். சாவுற வழி எண்ணி போட்டு இப்படியே இருந்தோம்னா புள்ள இந்த கருத்து யார்ட்ட கருத்து சரி என்ன மறக்காமல் ஃபோன் பண்ணுங்க.
ஒரு நாளும் இல்லை, ஒரு நாளும் இல்லை, ஒரு நாளும் இல்லை, அதுக்குள்ளே நான் போக மாட்டேன். ஓ சரியா, உண்மைக்குமே அது என்ன சொல்கிறது, இப்போ நார்மலாக இருக்கைக்குள்ள நல்ல மாதிரி இருப்போம்.
பாப்பா
திடீரென்று ஒரு வருத்தம்னு சொல்லி அறிஞ்சோம்னு சொன்னால் அது வந்து மனசளவால் நாங்கள் சோர்ந்துடுவோம். மனசளவால் சோர்ந்தால் உடல் ரீதியாக இளைத்து கொண்டு தான் போவோம்.
சுதந்திரம்.
ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து அண்ணான்ற விஷயத்தில் வந்து அது ஒரு அனுபவம்.
ம்
அண்ணா வந்து தனக்கு ஹார்ட் அட்டாக்குன்னு தெரியும் வரைக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருந்தவர். ஸோ வேலை ஓ சாரி தெரியாத வரைக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக நல்ல ஒரு உடம்பாகவும் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்ல மாதிரி இருந்தவர்.
தெரியாத வரைக்கும்.
எப்போ ஹார்ட் அட்டாக்குன்னு தெரிஞ்சிச்சோ அப்போலேருந்து ஆண்ட கோலம் வந்து மாறிட்டு, அதாவது வந்து மன ரீதியாக ஆள் வந்து பயந்துட்டார். பயந்த பட்சத்தில் ஆளுக்கு வந்து நல்லா மெலி மெலிஞ்சிட்டார். ஆளை பார்க்கவே இப்போ நான் மெலிஞ்சு கொண்டு போன மாதிரி.
ம் நம்மகிட்ட கதைக்கவும் மாட்டாரமே ஆக்களோட.
ஓ அதுதான் என்னென்னு சொல்கிறது, அவர் வந்து சரியான ஒரு தைரியமான ஆள். இப்போ எங்களை மாதிரி இல்லை, எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு தைரியமான ஆள்.
ம்
ஆனால் ஆளே வந்து இப்படி உடைஞ்சு போயிட்டாருன்றதுக்குள்ள யோசிச்சு பாருங்கள். அந்த விஷயம் அறிஞ்சபடியாக தான் அவர் வந்து உடைஞ்சு போனவர்.
கண்டிப்பாக
அதால் உண்மைக்குமே வந்து சாகிற நாட்கள் தெரியாமல் இருக்கிறான்னு நல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து வாழ்கிற நாட்கள் ஃபுல்லாக நரகமாக தான் இருக்கும். அது சாப்பிடல, இது சாப்பிடல, அதை குறித்து யோசிக்கணும், இதை குறித்து யோசிக்கணும், எவ்வளோ பிரச்சனையை குறித்து யோசிச்சு கொண்டே இருக்கணும். ஸோ வெளியில் இருக்கிறவங்க சொல்லலாம், இனி என்னத்தை யோசிச்சு வரப்போகுது, அது எல்லாத்தையும் விட்டு போட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கொண்டு சொல்லி போட்டு போகலாம். ஆனால் அந்த நபருக்கு தான் தெரியும். ஸோ எந்த நாளும் அதை குறித்து தான் யோசனை போய்க்கொண்டிருக்கும் இல்லையோமோ.
கண்டிப்பாக
ஸோ யா என்ன வருத்தமாக இருக்கட்டும், யாராவது ஏதாவது சொல்லுவாங்க வந்து யோசிச்சா போல என்ன திரும்ப வரப்போதும் இல்லை தானே, யோசனை எல்லாத்தையும் விட்டு உங்களோட உங்களோட பாட்டில் இருங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த நபருக்கு மட்டும்தான் தெரியும் தன்னுடைய யோசனை ஃபுல்லாக நினைப்பு ஃபுல்லாக அதை குறிச்சே இருக்கும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் எனக்கு இருந்தது. ஸோ எனக்கு சுகர் வந்தபோது நான் வெளிப்படையாக நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ நான் வந்து ஒன்றையும் யோசிக்கிறேன் இல்லை, அதை பற்றி யோசிக்கிறேன் இல்லை, அதை பற்றி நினைக்கிறது இல்லைண்டு. ஆனால் மனசில் எந்த நேரம் அதை குறிச்சான நினைப்பு இருந்து கொண்டே இருக்கும். என்ன ஸோ அதெல்லாம் வந்து ஒரு
கண்டிப்பாக. அது வந்து மற்றது இப்போ சில பேருக்கு அப்படி இப்படி நடக்கையும் வசந்துக்கு அது கொஞ்சம் இதாக இருக்குமே.
ஓ அது வந்து சரியான ஒரு பயத்தை ஏற்படுத்துறது.
ம் நாங்கள் சரி எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கிறோம் நல்லம் தானே.
ஓகே, அப்போ நாங்கள்
ஆ வந்து வெயிட் எல்லாருக்கும் அதுக்கு முன்ன வந்து முழு பேரும் வந்து கொமெண்டில் வந்து அட்ரஸ் கேட்டுக்கொண்டு இருக்கணும். நான் எனக்கு வந்து ரிப்ளை பண்ணல. இந்த வீடியோவிலே வந்து சொல்லி விடுங்க அந்த அட்ரஸ் இருக்கா இந்த டாக்டர்கிட்ட.
ஓ அந்த ஆயுர்வேத டாக்டர்கிட்ட அட்ரஸ் வந்து கொடிகாமம் சாவச்சேரி ரோட். அதாவது வந்து நீங்கள் அப்படி விசாரிக்கிறத விட சாவச்சேரி ரோட்லான் இருக்குது. கொடியாமத்தில் இருக்கிற பிஓசி பேங்க் என்ன.
சிக்னல் ஓ
ஸோ பிஓசி பேங்குன்னு சொன்னாலே அது ஒரு பெரிய பிரான்ச்சான பேங்க் தான். ஸோ அந்த பிஓசி பிரான்ச்சுக்கு பக்கத்து கட்டுறம்.
மூன்றாவது மூன்றாவது கட்டுறோம். ஒரு முதலாவது கட்டுறதுல கீழே மேல் மாடி மேலே இருக்குது, கீழே
ஓ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கட்டுறம் தான். கீழே கீழே இருக்கிற ஒரு கடை மாதிரி ஒன்று கட்டப்பட்டு அதில் தான் வந்து கிளினிக் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ இன்றைய கூட எத்தனையோ பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தவங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து நான் அட்ரஸை தெளிவாக சொல்லியிருந்தேன்.
மற்ற அந்த டாக்டர்கிட்ட நம்பர் வந்து ரிங் ஆகுது, எடுக்கிறாரு இல்லை.
எடுக்கிறேன்.
நான் அது கொண்டுமே செய்யலாமே இருக்கு,
ஸோ உண்மைக்குமே வந்து எங்களுக்கும் நம்பர் வந்து நானும் இன்றைய காலையில் அடித்து பார்த்தேன், அவர் எடுக்கிறாரே இல்லை.
எடுக்கிறார் இல்லை,
ஸோ நேரடியாக போய் சந்திச்சா தான் உண்டு. மற்றபடி ஃபோன் தொடர்புகள் சரி வராமலாம் கிடக்கு. நான் இதோட எத்தனையோ தடவை எடுத்து பார்த்துட்டேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு நம்பரும் கொடுத்துருந்தேன். அப்போ அவங்களும் வந்து எடுத்து பார்த்தவங்களாம் நோ ஆன்சர் நோ ஆன்சர்னு சொல்லி தான் வருதாம். அப்போ நான் நினைக்கிறேன் டாக்டர் சரியான பிஸி போல இருக்குது. மற்றது இன்றைக்கு வந்து கிளினிக் நாள் வர கிளினிக் நாளில் எடுக்கிறது கஷ்டம் தானே என்ன.
எடுக்கிற கஷ்டம்தான்.
ஸோ அவருக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே கிளினிக் நாள் தான் நினைக்கிறேன். ஸோ அதாவது வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல என்று சொல்லி கிளினிக் செய்கிறார் போலேக்கு.
வேறு வேறு இடங்கள்ல. ம்
அப்போ கோல் மூலம் தொடர்பு கொள்வது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நாங்கள் ஒரு ஒரு முறை கிளினிக்கு போனோம்னு சொன்னால் டாக்டர்கிட்ட நம்பரை வேண்டதை விட அங்கே வேலை செய்கிற ஆட்கள் நம்பரை வேண்டுறது தான் வந்தேன்.
அந்த ஒரு அக்கா ஒரு ஆள் வெளில வெளிலுக்கு வேலை செய்கிற அவங்களோட கதைச்சு.
ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும் வேலை செய்யணும். இப்போ அவன் நம்பரை கட்டாயம் வேண்டி இருந்திருக்கலாம்னு பிறகு தான் நான் ஜோதிச்சினான்.
ம்
அது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பக்கத்தில் நான் எந்த நேரம் போய் வேண்டிக் கொள்ளலாம். ஸோ உங்களுக்கும் தேவை என்று சொன்னால் நீங்கள் அங்கே உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் யாரும் இருந்தால் அங்கே விட்டு நம்பர்களை வேண்டிக் கொள்ளுங்கள். ஸோ நானும் வந்து என்ன அளவு கால் பண்ணி பார்த்தேன், அவர் வந்து ஆன்சர் பண்ணல. ஸோ மன்னித்து கொள்ளுங்க என்ன.
அதான் நான் கண்டிப்பாக நான் வந்து எங்களோட ஒன்றை விட்டு அண்ணாக்கு மாட்டிச்சுன்னா அவரும் வந்து நான் நினைக்கிறேன் இந்த கோயில் தானே, அப்போ அந்த அளவெல்லாம் திருவிழா போல அவரும் வந்து ஃபோன் ஆன்சர் பண்ணல.
ம் ஆ ஓகே. அப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முக்கியமான விஷயத்துக்குள்ள வருவோம் என்ன. அதாவது வந்து எங்களோட வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து எங்கள்கிட்ட ஒரு உதவி ஒன்றை கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட உதவி வந்து உண்மைக்குமே வந்து அவங்க கதைச்சு கொண்டு போயிருக்க மனசில் வாழ ஒரு கவலையாக இருந்துச்சு என்ன. ஸோ காலையில் ஒரு எட்டரை ஒம்பது மணி இருக்குமே என்ன.
ஓ காலமா.
வேலைக்கு தான் எடுத்தவங்களும் எட்டரை ஒம்பது மணிக்கோ ஏழரை இருக்குமென்னு நினைக்கிறேன் என்ன.
ஓ அப்படித்தான் எட்டு மணி.
அப்போ தான் நெத்திரால் எழும்பினேன் நான்.
ஓ
இப்போ ஏழரைக்கு ஒரு அக்கா ஒரு ஆள் எடுத்திருந்தாங்க. எடுத்து என்ன மாதிரி உங்களோட வீடியோவில் நாங்கள் வளமையாக பார்க்குறாங்க, நிறைய பிரச்சனை எல்லாம் நடந்தது எல்லாம் நாங்கள் அறிஞ்ச நாங்கள் அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மனசில் எடுக்காதீங்க, உங்களுக்கு துணையாக நாங்கள் இருப்போம் எல்லாம் சொல்லி போட்டு அந்த அக்கா வந்து என்கிட்ட வந்து அந்த டாக்டருக்கு டாக்டர்கிட்ட போகிறதுக்கான அட்ரஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ அதையும் வந்து நான் சொல்லி போட்டு காய்ச்சி கொண்டு அப்படியே தொடர்ச்சியாக காய்ச்சி கொண்டு இருக்க அவங்களும் வந்து ஒரு உதவி ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அதை என்ன மாதிரி உதவி அப்படின்னு பார்த்தேன்னு சொன்னால், அதாவது வந்து அவங்களுடைய தம்பி கூட பிறந்த தம்பி ஒரு ஆள் வந்து ஜேர்மன் நாட்டுக்கு போய் பல வருடம் ஆகுதாம்.
ம்
ஸோ போய் ஒரு குறுகிய காலத்தில் வந்து ஃபோன் தொடர்பெல்லாம் இருந்ததாம். இப்போ ஒரு நிறைய வருஷம், அதாவது வந்து பல வருடங்களாக எந்த ஒரு தொடர்புமே இல்லையாம்.
தொடருமே இல்லை.
அதே மாதிரிக்கு அவர் எங்கே இருக்கான்னு கூட தெரியாதாம். ஸோ அவங்களுடைய சொந்தக்காரர் கூட ஜெர்மனியில் இருக்கணுமாம். ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லி தெரியாத பட்சத்தில் ரொம்பவுமே வந்து குழம்பி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அவர் காணாமல் போய் வந்து நிறைய வருடம் ஆயிட்டு. ஸோ இதை குறித்தான நிறைய விஷயங்கள் அவர் அவ வந்து எனக்கு சொல்லி கொண்டிருந்தவா. அப்போ சொல்லி கொண்டிருக்க எனக்கும் வந்து ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும், ஸோ எங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணுமென்ற வகையில் எங்களுடைய சேனலில் அவரை பற்றி ஒரு சின்னதாக ஒரு விளம்பரம் மாதிரி போடுவோம்னு சொல்லி போட்டு நானும் ஓம்னு சொல்லி அவங்கள்ட்ட சம்பந்தமான டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஜெர்மன் நாட்டில் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு நிறைய வருடம் போல என்ன. ஸோ அது
என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு போனவர்.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுன்னு சொன்னால் நாங்களெல்லாம் பிறக்கிறதுக்கு முதல் என்ன பிறக்கிறதுக்கு முதல் போனவராம். போய் ஒரு கொஞ்ச காலம் தொடர்புலாம் இருந்தவராம். ஸோ அதாவது வந்து கதைச்சி கதைச்சி தொடர்புலாம் இருந்தவராம். அதுக்கு பிறகு போன் தொடர்பும் இல்லையாம், ஆள் எங்கே இருக்காருன்னு தெரியாம், ஆள் அட்ரஸே தெரியாதுன்ற மாதிரிக்கு அந்த அக்கா சொல்லியிருந்தா. இப்போ அதாவது வந்து அந்த வெளிநாடு போனவற்ற அம்மா வந்து இங்கே ஊரில் இருக்கிறாவாம். அப்போ அந்த அம்மா வந்து ஒரு கடுமையான நிலைமையில இரு இருக்கிறா. ஸோ அந்த நிலைமையிலையும் அவருடைய பிள்ளையை பார்க்கணுமென்று தவியாக தவிச்சு கொண்டிருக்கிறாவாம். அப்போ அப்படி என்று சொ அப்படி சொல்லி என்னட்ட உதவி கேட்க எனக்கு இன்னும் சரியான ஒரு கவலையாக போட்டுது. ஸோ வயசு போன நேரத்தில் அவங்கள வந்து நாங்கள் குழந்தைகள் மாதிரி பார்க்கணுமென்று சொல்கிறோம் நாங்கள். ஆனால் அந்த அம்மா வந்து வயசு போன நேரத்தில் ஒரு மனதளவால் ரொம்பவுமே வந்து தவிச்சு கொண்டிருக்காங்க. அதாவது வந்து தன்னுடைய பெத்த பிள்ளையை காண்றதுக்காக இத்தனை வருடமும் தவிச்சு கொண்டே இருக்கிறாங்க. ஸோ கடைசி காலத்துலேயும் பாருங்கள், அவங்களுடைய பிள்ளையை பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லி ரொம்பவுமே வந்து சரியான ஒரு கஷ்டத்தின் நிமிடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வழி இதை வந்து நீங்கள் உங்களோட யூடியூப் தளத்தின் மூலம் போடும்போது நிறைய உறவுகள் வந்து பார்ப்பாங்க. உங்களோட வீடியோகள் வந்து நிறைய நிறைய இடங்கள்லேருந்தெல்லாம் பார்க்குறவங்க தானே. அப்போ நீங்கள் போடுற வீடியோ வந்து ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அவர் வந்து எங்களுக்கு ஒன்றுமே தர வேண்டாம், எங்களோட கதைக்க கொள்ள வேண்டாம், ஒரே ஒரு முறை ஃபோனில் மட்டும் அம்மாவோட மட்டும் கதைச்சாலே காணுமென்ற வகையில் அந்த அக்கா வந்து என்கிட்ட இந்த உதவியை கேட்டு அந்த வகையில் எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்களும் செய்வோம்னு சொல்லி போட்டு தான் அவங்களுக்கு நாங்கள் ஓமன்ட்டு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து எங்களுக்கு ஒரு லெட்டர் மாதிரி எழுதி, அதாவது வந்து ஒரு கடிதம் மாதிரி எழுதி அனுப்பியிருக்காங்க. அதாவது வந்து அவரை குறித்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அதை வந்து வாசிக்கிறோம் பாருங்கள். அதுக்கு பிறகு அவருடைய ஃபோட்டோஸ் கொஞ்சம் இருக்குது, அதையும் வந்து நாங்கள் இதில் ஆட் பண்ணுவோம். மற்றது வந்து அவர் வந்து காணாமல் போவேக்க அவருக்கு வந்து பதினாலு வயசாம். ஸோ பதினாலு வயசுண்டைக்குள்ள இப்போ சரியான சின்ன வயசு அதானே, நான் படித்து கொண்டிருந்த வயசுல தான் அவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கணும் போல இருக்கு.
சின்ன வயசு பள்ளிக்கூடம். அவங்க வந்து இந்த இந்த லெட்டரில் எழுதி கிடக்கு அப்படித்தான்.
அப்போ ஆ
அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி அவர் போன ஆண்டு போன இது போல கிடக்கு. ஜெர்மன் போன நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஜெர்மன் போன
ஆ ஓகே, அதாவது வந்து ஒரு லெட்டர் மாதிரி ஒன்று எழுதி அனுப்பியிருக்காங்க.
சின்ன லெட்டர் ஒன்று எழுதி அவன்
அவங்களுடைய அம்மா, அதாவது வந்து அவங்களுடைய அக்காவும் சேர்ந்து எழுதியிருக்காங்க.
அம்மா அக்கா. ம்
ஸோ அதை வந்து நாங்கள் உங்களுக்கு வாசிக்கிறோம் பாருங்கள். உண்மைக்கு வந்து அதை வாசித்து கொண்டு போய் ஒரு மனசில் ஒரு கவலை மாதிரி வருது என்ன.
ம் இவர் ஜேர்மன் போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டாம்.
சரி, வாசிக்கிறீங்க.
அவர் ஒரு தடவை தானாம் தொடர்பு கொண்டவராம். ஒரு தடவை தானாம் தொடர்பு கொண்டவராம்.
ஒரு தடவை தான்.
சின்ன வயசிலேயே பாடசாலைக்கு போகாமல் ஒழித்து விட்டு பாடசாலை முடியும் நேரத்திலான வருவாராம் ஒளிஞ்சு நின்றுட்டு.
ம்
அவ்வளவு கொஞ்சம் குழப்படியாம் அவர். அப்படி எழுதி கிடக்கு. சின்ன வயசுல எல்லாருமே அப்படி தான் செய்கிறது.
ஆ
அவளா கொஞ்சம் குழப்படியாம். எழுத வாசிக்க அவருக்கு தெரியாதாம். அப்போ தாங்கள் வந்து பதினாலு வயசுலேயே அந்த தம்பி அந்த அவரை வந்து அனுப்பி விட்டுட்டாராம்.
ஆ
ஏனெண்டா இங்கே அப்பைக்கு இருந்தால் இயக்கத்தில் வந்து பிடிச்சி கொண்டு போகணும்ன்ற அந்த பயத்திலேயே வந்து தாங்கள் வந்து பதினாலு வயசில் வந்து அனுப்பினாங்களாம். இன்னும் ஒரு ஒரே ஒரு தொடர்பான தொடர்பு கொண்டவராம். அதுக்கப்புறம் எந்த ஒரு தொடர்பும் கிடைக்கலையாம். தயவு செய்து தங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளினமா. அழுது கேட்டுக்கொள்கிறேன்னா என் பிள்ளைய பார்க்க ஆசையாக இருக்கா, உங்களால் உதவியே செய்யட்டுமா. அவங்க வந்து எழு தொடர்ந்து எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ம் அவங்கண்ட அம்மா சொல்லியிருக்கிறாங்க, எப்படியாவது உங்களால் உதவி செய்து தரட்டுமா எங்களை கேட்டிருக்கிறேன்.
தாயின் அன்பான வேண்டுகோள்.
தாயின் அன்பான வேண்டுகோளாங்கிறமா.
ஸோ இது வந்து நிறைய காலமாக இது வந்து அந்த தேடுதல் முயற்சி நடக்குதுன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் என்ன.
ம்
ஸோ அதை பார்க்கக்கே வந்து என்னென்னு சொல்கிற ஒரு
தன் பிள்ளையை தேடி தவிக்கும் தன் தாயா.
வடிவாக வாசிங்க பார்ப்போம் முதலிருந்து.
அது வந்து அப்படி இதண்டி கிடக்கு இஞ்சி வேணும் எழுத்தெல்லாம் சின்ன சின்ன நான் தொடுத்தொழி கிடக்கலாம் கிறுக்குன மாதிரி. அதடியா மற்றது கிளியர் இல்லாமல் இருக்கு எழுத்து.
ம் ம்
பார்த்தீங்களா, தொடர்ந்து கிடக்கு
அது மட்டும் இல்லை, அவருடைய ஃபோட்டோ பார்க்கக்கே அது வந்து எங்களுக்கு தெரியுது.
ஃபோட்டோவெல்லாம்.
அதாவது வந்து அந்த காலத்து ஃபோட்டோ, அதாவது சின்ன வயசில் இருக்கையே தான் அவங்களுடைய வீட்டில் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. கடைசியாக என்ன பதினாலு வயசு தான் போனவர்னு சொன்னால் அதற்கு பதினாலு வயசுக்குள்ளான அந்த ஃபோட்டோடு பட்டிருக்கும் என்ன.
அதுதான் இதில் கீழே ஒரு துண்டலி கிடக்கு.
ஆனால் அந்த ஃபோட் ம்
என் பிள்ளை என் என் மண்ணை காணாமல் தவிக்கும் இந்த தாயின் அன்பான வேண்டுகோளா.
நீங்கள் திரும்ப இருக்கும் அதை வாசிங்க புள்ள.
வாசிக்கட்டும்.
ஓ, தொட்டு தொட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாசி கொண்டு இருக்கிறீங்க.
அது அந்த இதாக இருக்குல்ல எழுத்து இந்த நீங்கள் வாசிங்க.
நான் வாசிக்கிறேன்.
அப்படி ஜூம் பண்ணி தான் வாசிக்கலாம்.
ம்
என்ன ஒன்றோட ஒன்றெல்லாம் கிறுக்கப்பட்டு கிடக்கு.
ஓகே, அவரை குறிச்சான ஒரு லெட்டர் ஒன்று இருக்குது, அதையும் வந்து நான் வாசித்து காட்டுறேன் பாருங்கள். இவர் ஜேர்மன் போன போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஒரு தடவை தொடர்பு கொண்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆண்டு
சின்ன வயசில் பாடசாலைக்கு போகாமல் ஒளிந்து விட்டு பாடசாலை விடும் நேரம் பார்த்து வீடு வருவார்.
முடியும் நேரம்.
அதாவது வந்து பாடசாலைக்கு போக மாட்டாராம். பாடசாலை போரண்டு வலிக்கிட்டு போயிட்டு பாடசாலை முடிகிற நேரம் பார்த்து வீட்டுக்கு வருவாராம். அப்படி இந்த மகன் குழப்படி.
சின்ன வயசில் எல்லாருமே வந்து அப்படி தான் செய்கிற குழப்படி தான் உண்மைக்குமே.
ஓ அதிகம் எழுத வாசிக்க தெரியாது. பதினாலு வயசில் வெளிநாடு அனுப்பினேன். இயக்கத்தில் சேர்த்து விடுவினமோ என்ற பயத்தில்.
முடிவினம் அந்த பயத்தில்
ஆனால் இத்தனை வருஷம் அவன் தொடர்பு கிடைக்காமல் அழுகிறேன். என் பிள்ளையை பார்க்க வேணும் தம்பி, உங்களால் ஆன உதவி செய்து அவனை எங்களுடன் தொடர்பு கொள்ள செய்யுங்கள் சார். என் பிள்ளை என் ம மண்ணை காணாமல் தவிக்கும் இந்த தாயின் அன்பான வேண்டுகோள்.
தாயை நினைப்பு
சொன்னைக்கு வந்து ஒரு தாயின் அன்புன்றது வந்து,
உண்மைக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு கவலையாக இருக்கும். யோசிச்சு பாருங்கண்ணா. இப்போ உங்களுடைய அம்மாண்டாலும் உங்களை கொண்டு இப்படி அனுப்பி போட்டு ஒருக்கா கால் பண்ணி கழிச்சு போட்டு அதுக்கப்புறம் ஒரு தொடர்பும் கிடைக்காட்டி எப்படி இருக்குமேண்ணா.
ஆனால் எனக்கு இந்த விளக்கம் வந்து பெருசாக விளங்குது இல்லையா? இந்த ஃபோட்டோலாம் இப்போ எடுத்துருப்பீங்க.
யார் டைம் இந்த எடுத்துருக்கிற மாதிரி இல்லை.
ஆ ஆ ஆ
ஓ யார் டைம் இந்த எடுத்துட்டு நம்ம தான் நிற்கிறோம் அந்த ஃபோட்டோ. ஏன்னா அந்த பிள்ளை அந்த அவ அதில் பார்க்க பெரிய ஆக்கள் மாதிரி கிடக்கு. ஆனால் இவர் வந்து அந்த அக்கா கதை கேட்க சொன்னவாள், இவர் வந்து ஒரு வெள்ளைக்கார வெள்ளைக்காரியை வந்து திருமணம் செய்து கொண்டதாகவும் கேள்விப்பட்டிருந்தாங்களண்டு.
ஓ அதுதான். ஸோ இந்த ஃபோட்டோவில் பார்க்கே அந்த
ஓ அந்த அட்ரஸ் எல்லாமே இருக்குது. ஜெர்மனில் எந்த இடத்துல இருக்கிறார் அண்டெல்லாம் அந்த அட்ரஸ் அந்த இதெல்லாம் இருக்குது. என்ன ஃபோட்டோ விட்டேன்னா
ஓ மற்றது வந்து இந்த ஃபோட்டோஸை பார்க்கையே தெரியுது ஒரு பழங்கால ஃபோட்டோ, அந்த நேரம் எடுத்த ஃபோட்டோன்னு சொல்லி தெரியுது.
பழைய காலத்தை போட்டு
ஆனால் இவரை பார்க்கல பதினாலு வயசில் எடுத்த மாதிரிக்கு இல்லை ஃபோட்டோ இது.
இல்லை இல்லை இது வந்து நான் நினைக்கிறேன் மாதம் நாங்கள் அந்த அக்கா கதை கேட்கல சொன்னவா, அவர் வந்து அங்கே வெளிநாட்டில் யாரோ ஒரு வெள்ளைக்காரியை வந்து திருமணம் செய்ததாகவும் தாங்கள் கேள்விப்பட்டேன்னு தான் சொன்ன வினம்.
ஓ இது வந்து வெளிநாட்டில் எடுத்து கிடக்கு ஃபோட்டோ.
ஓ அப்போ அது அவங்களுக்கும் தெரியாது என்ன மாதிரி என்ற ஒரு ஒரே ஒரு கத்தனம் தொடர்பு கொண்டு அதுக்கப்புறம் ஒரு தொடர்புமே கிடைக்க இல்லையா.
அதுதான். அதுவும் வந்து அட்ர அட்ரஸும் போட்டிருக்காங்க பாருங்கள்.
எல்லாமே இருக்குது.
அதையும் வந்து நான் உங்களுக்கு வாட்சி காட்டுறேன். ஸோ அது வந்து நிறைய அட்ரஸ் மாதிரி கிடக்கானா என்ன
அது வந்து ஏதோ கணக்கு ஜெர்மனில் இந்த நாடு அந்த இடம் அண்டு குறித்து அட்ரஸ் எல்லாம் போட்டு கிடக்கு. ஆனால் எனக்கு ஏதோ இந்த பெற்ற மூத்த என்ன பேர் டவி டவி பேர் வந்து டவி, ஜெர்மனில் டவி என்ன அதில் பேர் எழுதி கிடக்கு டவி என்று.
எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்கு என்ன உங்களுக்கும் தெரியும்.
காரமாக அப்படி இருக்குமா நான் என் அம்மாவுக்கு தன்னை பிள்ளையார் காண்டாலும் காணணுமேன்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஃபோட்டோ நாங்கள் வந்து வைப்போமே நான் முன்னுக்கும். கண்டிப்பாக யாரும் உங்களுக்கு அவங்கள தெரியுமாண்டா கண்டிப்பாக அவங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் அவங்களோட வீட்டுக்காரர் நம்பரை கொடுத்து அப்படியாவது தொடர்பு கொண்டு கதைக்கணுமே.
கட்டாயமோ
நான் வருமா
கட்டாயமோ பின்ன இந்த அது தூரத்தில் தவிய தவியன்னு தவிக்கிறாங்க.
அவரை என்ன மாதிரி அதில் எழுதி கிடக்கு. இந்த அந்த மகன் வந்து இந்த மண்ணை வந்து காணணுமென்ற ஒரு தாயின் வேண்டுகோளாம். கருமா
அந்த நேரம் பிரச்சனை மட்டும்தான் போயிருக்காரு என்ன.
பிரச்சனை மட்டும் கொஞ்சம் அவர் குழப்படியாமல் சின்ன வயசுல எல்லாரும் அப்படி தான் பள்ளிக்கூடம் மண்டாக கள்ளம் தானே.
ம் இருந்தாலும் இங்கே
டேட் ஆஃப் பண்ணியிருக்கு.
இயக்கத்தில் போய் சேர்ந்துருவாருன்ற ஒரு பயத்தில் அங்கே அனுப்பினது.
இப்போ அது ரெண்டுமே இதாக போயிட்டு இப்போ என்ன
ஓ கட்டாயம் நான் வந்து அந்த அட்ரஸை உங்களுக்கு வந்து வடிவா ஃபோன் ஆஃப் ஆகிட்டு, ஃபோன் வந்து ஆஃப் ஆஃப் ஆகிட்டு இதெல்லாம் இருந்தது.
ஃபோன் ஆஃப் ஆகிட்டு
அந்த அட்ரஸை வந்து உங்களுக்கு நான் என்னுடைய வீடியோவில் ஆட் பண்ணி விட்றேன், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். உண்மைக்குமே வந்து இது எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே தவிய தவியன்னு தவிக்கிற ஒரு தாயின் கண்ணீருக்காக நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை எங்களுடைய சேனல் மூலம் நாங்கள் செய்திருக்கிறோம். ஸோ உண்மைக்குமே வந்து இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு அவர் அறிஞ்சிருந்தால் கட்டாயம் நீங்கள் வந்து எங்களுக்கு அறிய தரலாம். ஸோ எங்களுடைய நம்பர் எங்களுடைய சேனலில் இருக்குது. எங்களுக்கு அறிய தந்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவர் கதைக்கிறாரோ இல்லையோ அதெல்லாம் உண்மைக்குமே வந்து அது அப்பாற்பட்ட விஷயம். அவர் உயிரோடு இருக்கிறார், அங்கே இருக்கிறார்னு சொல்லி அறிஞ்சாலே இவங்க வந்து ஓரளவுக்கு சந்தோஷப்படுவாங்க.
நல்ல மாதிரி இருந்தாவே காணுமா.
இப்போ எங்கே இருக்கிறார் எப்படி இருக்கிறாருன்னு தெரியாத பட்சத்தில் ரொம்பவுமே வந்து அதை நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
உண்மை.
கதைக்காட்டி கூட பிரச்சனை இல்லை என்ன. ஸோ எங்கே இருக்கிறார் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி அறிஞ்சாலே அது வந்து அவங்களோட மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இவரை நீங்கள் எங்கேயாவது கண்டிருக்கீங்க அறிஞ்சிருக்கீங்கன்னு சொன்னால் கட்டாயம் எங்களுக்கு வந்து
அவள் பாருங்க எவ்வளோ மன பயத்தோட எழுதியிருக்கிறா அந்த கடிதத்தை. தன்னை மகன் வந்து குழப்படியாம நான் குழப்படியான் சின்ன வயசுலேயே பள்ளிக்கூடத்துக்கு விட்டால் பள்ளிக்கூடம் முடிகிற நேரத்துக்கு இங்கேயாலும் போய் ஒளிச்சு நின்றுட்டு வருவாராம். அப்படி குழப்படிப்பட்ட பிள்ளைன்றக்க தாய் கொஞ்சம் எவ்வளோ தூரம் பயப்படுவா, என்னென்ன பிள்ளைக்கு ஆச்சுதோ தெரியாண்டு. ஆனால் அவங்களுமே இப்படியெல்லாம் இருக்கிறாங்களோ தெரிய தொடர்பு கொள்ளாமல் இல்லாட்டி என்னமோ தெரியலை.
அவர் வந்து என்னென்ன பிரச்சனையில் இருக்கிறாரோ இல்லாட்டி எப்படி மாறிட்டாரோ அதெல்லாம் வந்து ஒன்றுமே தெரியாதானே.
அதுதான் அதுதான்
அப்போ நாங்கள் வந்து தெரியாமல் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல கதைக்கவும் இயலாது.
கதைக்கல, அது உண்மைதானோ.
ஸோ இந்த வீடியோ அங்கே உண்மைக்குமே வந்து
இதில் இருக்கிற முழு ஃபோட்டோவையும் வந்து நீங்கள் ஃபோட்டோ விடுங்க, நான் அனுப்பின ஃபோட்டோ எல்லாத்தையும் ஃபோட்டோ அட்ரஸ்
ஓ உண்மைக்குமே வந்து இந்த ஃபோட்டோஸில் பார்க்க அவர் இப்போ இருக்கிற நிலைமைக்கு மாற்றம் அடைஞ்சிருப்பார் தான். ஸோ அதாவது வந்து ஒரு கொஞ்சமாவது மாற்றம் அடைஞ்சிருப்பார். ஆனால் எங்களோட வீடியோ பார்க்குற நே உறவுகள் வந்து நிறைய பேர் வந்து நிறைய இடங்கள்லேருந்து பார்க்குறவங்க, அதாவது வந்து ஜெர்மன் நாட்டில் கூட நிறைய உறவுகள் வந்து பார்க்குறவங்க. அப்படி பார்க்குறவங்க கட்டாயம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களால் முடிஞ்ச உதவியை எங்களுக்கு நீங்கள் செய்யணுமெண்டு இந்த இடத்துல உங்களை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக. அதில் வந்து அந்த கடிதத்தில் இதில் எங்கிட்ட அந்த எங்களுக்கு அனுப்பின துண்டு இருக்குல்ல, அந்த துண்டுலேயும் வந்து அவர் பிறந்த ஆண்டு திகதி அவற்றை பேர் மற்ற அட்ரஸ் எல்லாமே அதில் கிடக்குது.
ஏன்னு சொன்னால் ஒரு ஓ
நாங்கள் அந்த வீடியோ எடுக்கிற ஃபோனில் இருக்குது.
ஓ
இதில் இருந்தது இந்த ஃபோனில் தட்டி பார்க்க ஃபோன் வந்து ஒஃப் ஆகிட்டு கண்டிப்பாக அந்த அவற்றை அட்ரஸ்ஸு அவங்கள அனுப்பின முழு ஃபோட்டோ எல்லாத்தையும் நாங்கள் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணி விடுவோம்.
ஒஃப் ஆயிட்டு ஆட் பண்ணுவோம் கட்டாயம்.
என்ன
ஸோ ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் இருப்பீங்க, அதாவது நாங்கள் சொல்கிற அந்த அட்ரஸில் சில உறவுகள் வந்து இருப்பீங்க. அப்போ இருக்க உங்களுக்கு நாங்கள் அவருடைய ஃபோட்டோவையும் அனுப்பி விட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சோமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஃபோட்டோ கிளியர் இல்லை அப்படி இப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் எனக்கு பர்சனலாக கால் பண்ணீங்கன்னு சொன்னாலும் அவங்கள்ட்ட இருக்கிற ஃபோட்டோஸ் வேறு எதுவும் இருந்தாலும் நான் அதை வேண்டி உங்களுக்கு அனுப்பி விடுவேன்.
அவங்கள்ட்ட வாங்கி நாங்கள் ஃபோட்டோ அனுப்பி விடுவோமே அவர்
இல்லாட்டி அந்த அவங்களுடைய குடும்ப நம்பரை உங்களுக்கு தன் தாருன்னு சொன்னாலும் தருவோம் என்ன.
கண்டிப்பாக.
ஸோ இதில் வந்து எந்த ஒரு பொய்யும் பிரட்டும் இல்லை, எங்களுக்கு இதால் ஒரு லாபமும் இல்லை. ஸோ நீங்கள் அவங்களே அதான் உண்மை, அதுதான்
ஒரு தாயின் இது உண்மைக்கும் அந்த கடிதத்தை பார்க்கவும் சரியான கவலையாக இருக்கேன்.
அதுதான் ஒரு தாயின்ற கண்ணீர் வந்து எங்களுக்கு வடிவாக தெரியுமேன்னு சொன்னாங்க. நாங்களும் அம்மா அப்பாவோட இருக்கிறோம். ஸோ அவங்களுடைய வலி வேதனை எல்லாத்தையுமே வந்து எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி தான் எங்கே இருந்தாலும் அம்மாக்களுடைய உணர்வு வந்து ஒன்றாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து எப்பயுமே நாங்கள் மரியாதை கொடுக்கணும். ஸோ அந்த வகையில் நானும் இப்படியான ஒரு வீடியோவை இன்றைக்கு நான் பதிவு செய்கிறேன். கட்டாயம் இதால் ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கணும். அதாவது வந்து எத்தனையோ வருட தவத்துக்கு பிறகு இப்படியான ஒரு விஷயத்தை ஒரு தளத்தின் மூலம் அறிய கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பாக
ஸோ உண்மைக்குமே வந்து எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்துட்டோம். இனி வந்து வீடியோ பார்க்குறவங்களாம் இருக்குது என்ன. ஸோ அவர் கிடைக்கிறதும் கிடைக்காம போகிறதும் வீடியோ பார்க்குறவங்களாம் இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ
இயலுமான அளவு கண்டிப்பாக ஜெர்மனில் இருக்கிற ஜெர்மன் நாடுன்னு சொன்னேன் வேணாம்.
அவர் இப்போ ஜேர்மனில் இருக்கிறார், இல்லாட்டி வேறு ஒரு நாட்டுக்கு போயிட்டார், ஒன்றும் தெரியாது தானே.
ஆனால் அவங்க ஜெர்மன் தான் சொன்னவங்க.
ஜேர்மனினா வடிவா சொன்னவங்க உண்மைக்குமே வந்து இப்போ பதினாலு வயசில் போனவர்னு சொன்னால் இப்போ வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றோ
எழுபத்தி மூணு இன்னும் அப்புறம் இந்த ரெண்டாயிரம் கிடக்கு.
ஆ எழுபத்தி மூணுன்னு சொன்னால் இப்போ ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போ ஐம்பது வருஷம் மட்டும் ஜேர்மன்லாம் இருப்பாருன்னு சொல்லி கொண்டும் இல்லை.
அது தெரியல.
அவர் வந்து வேறு வேறு நாட்டுக்கும் போயிருக்கலாம். ஏன்னு சொன்னால் தனக்கு ஜேர்மன் பிடிக்கும் வேறு நாட்டுக்கு போயிருக்கலாம், இல்லாட்டி கல்யாணம் முடிச்சு கொண்டு வேறு இடத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் அந்த அக்கா சொன்ன கதை வந்து எங்களுக்கு ஒரு வெள்ளைக்கார கேர்ளை தான் திருமணம் முடிச்சோண்டு என்ன.
திருமணம் செய்தாங்க. தாங்களும் வந்து யாரோ சொல்லி கேள்விப்பட்டேன்னா சொன்ன வேணாம் வடிவா தங்களுக்கும் தெரியாமல் இருக்கு என்ற மாதிரி தான் சொன்னவங்க.
ம் ம்
ஒரே ஒரு கத்தெல்லாம் தொடர்பு கொண்டு கதைச்சா அதுக்கு பிறகு கதைக்கவே இல்லையா.
ஆனால்
நீங்களும் வந்து கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஃபோட்டோ எல்லாம் போடுவேன்னு உங்களுக்கு வந்து எனி டவுட் இருந்தால் கண்டிப்பாக எங்களை கால் பண்ணி கேட்கலாம். அப்படி இல்லாட்டி நாங்கள் அவங்கள்ட்ட ஃபோன் நம்பரை கூடி அவங்கள்ட்ட கேட்டுட்டு உங்களுக்கு வாங்கி தருவோமே. நான்
அதுதான். ஆனால் அவர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்கு மாட்டுப்பட்டிருக்கிறான்றதை உண்மைக்குமே வந்து தெள்ள தெளிவாக புரியுது என்ன. ஏன்னு சொன்னால் ஒரு சகோதரரோட கதைக்காம விடுறன்றது கூட ஓரளவு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு பெத்த தாயை திரும்பி பார்க்காம ஒரு மனுஷன் தெரியுதுன்னு சொன்னால் அது பொய்க்காது என்ன. ஸோ ஏதோ ஒரு வகையில் என்றாலும் சின்ன வயசுன்றாலும் அந்த நேரம் பதினாலு வயசு பெரிய ஆட்களுக்கு சமன்.
சின்ன வயசில் நான் அந்த அவரும் போனவங்க அது சொல்கிறேன். அவர் கொஞ்சம் சொல்லிச்சுன்னு மேலே படிப்பும் கொஞ்சம் குறைவண்ட முறையில் ஃபோன் நம்பர் எல்லாம் துளைச்சிட்டாரோ என்னமோ என்ன மாதிரி தெரியுமே.
அதுதான் சொல்லிக்கொண்டு இல்லை.
இதை சொல்லிக்கொண்டு இல்லை, இதில் வந்து குற்றம் சொல்லலை அது யாரையுமே.
ஸோ ஐம்பது வருட காலம் ஆகுதுன்னு சொன்னால் அவர் ஃபோன் நம்பர் துளைச்சிருந்தாலும் சரி துளைக்காம இருந்தாலும் சரி அவர் கட்டாயம் வீடு தேடினாலும் வந்திருப்பார்.
நாட்டுக்கு வந்திருப்பேன்.
ஸோ அவர் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு மாட்டுப்பட்டிருக்கிறபடியாக தான் வராமல் இருக்கிறாரோ தெரியல. ஏன்னு சொன்னால் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி ஒரு மகன் துடி துடிச்சு தான் வர பார்ப்பார். ஏன்னா எங்கே இருந்தாலும் வரத்தான் பார்ப்பார்.
கண்டிப்பாக
ஆனால் அவர்கிட்ட அட்ரஸே தெரியாத நிலைமையில இப்போ இருக்குது. உண்மைக்குமே வந்து எங்கள் என்னால் உணரக்கூடியது அதுதான். அதாவது வந்து அவர் ஒரு பிரச்சனைக்கு மாட்டுப்படாமல் இருந்தார்னு சொன்னால் கட்டாயம் வந்திருப்பார். அவர் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு மாட்டுப்பட்டிருக்கிறார், இல்லாட்டி எதுவும் அப்செட்டாக ஒன்றும் சொல்லி சொல்லிக்கொண்டு இல்லைண்ணே. ஸோ அவர் வந்து எங்கே இருக்கிறான்னு தெரிஞ்சாலே அந்த குடும்பத்துக்கு வந்து பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும்.
என்னன்னு தெரியாது. நல்லா இருக்கிறாராமண்டாரு அவைகளுக்கு காணும் என்ன
ஓ பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபோட்டோவை பிடிச்சி இந்த இவர் இங்கே இருக்கிறான்னு சொல்லி அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னால் அது அந்த தூரத்தில் எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
இந்த சந்தோஷமா இருக்கு.
வேணா
அவங்கள்ட்ட பேர் வந்து டவியன் தான் கிடந்த அவர்கிட்ட பேர் நான் பார்த்தேனா.
ஆ சரி, நான் அவங்க எனக்கு அனுப்பின எல்லாத்தையுமே வந்து வீடியோவை நான் வந்து ஆட் பண்ணி விட்றேன்.
அந்த லெட்டரையும் வந்து நாங்கள் அதோட இணைச்சி விடுவோம் பசங்க.
நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள்.
என்ன
ஓகே, அப்போ நாங்களும் வந்து வீடியோ முடித்து கொள்ள போகிறோம். வேறு ஒரு அலுவல் இருக்குது, வழியில் போகிறோம். அப்போ வீடியோ முடித்து கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மைக்குமே அக்கா அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அக்கா தான் எங்கள்கிட்ட இந்த உதவியை கேட்டவங்க. ஸோ அக்கா நீங்கள் கேட்டதுக்கு அமைய என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்து கிடக்குது.
கண்டிப்பாக அதே மாதிரி அவங்க யாருமே இவங்களை கண்டு தொடர்பு கொண்டு கால் பண்ணினா நாங்களும் அதுக்கேற்ற இதை செய்து கொடுப்போம். என்ன சார்?
ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.